தமிழகத்தில் உள்ள அகதி முகாம்களில் வாழும் இலங்கையர்களுக்கு இரட்டை பிரஜா உரிமையை வழங்குவதற்கு நடவடிக்கை எடுப்பதாக தமிழக முதல்வர் ஜெயலலிதா ஜெயராம் அறிவித்துள்ளார். திருச்சியில் நேற்று நடைபெற்ற தேர்தல் பிரசார கூட்டத்தில் கலந்து கொண்டு உரையாற்றும் போது தமிழக முதல்வர் இந்த கருத்தை வெளியிட்டதாக த ஹிந்து செய்தி வெளியிட்டுள்ளது.
தமது கட்சி மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் தமிழகத்தில் வாழும் இலங்கை அகதிகளுக்கு இரட்டை பிரஜா உரிமையை பெற்றுக் கொடுக்க மத்திய அரசை வலியுறுத்துவதாகவும் ஜெயலலிதா ஜெயராம் உறுதியளித்துள்ளார். இதன் மூலம் இலங்கை அகதிகளுக்கு இலகுவில் வேலைவாய்ப்புகளை பெற்றுக் கொள்ளக்கூடியதாக இருக்கும் என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இலங்கை தமிழர்கள் தங்களின் பகுதிகளில் சுயமரியாதையுடன் வாழ்வதற்கான வழிவகைகளை மேற்கொள்வதாகவும் ஜெயலலிதா ஜெயராம் குறிப்பிட்டுள்ளார். இலங்கையின் tamil மக்களுக்கு உரிய தீர்வு கிடைப்பதற்கு அனைத்து நடவடிக்கைகளையும் எடுப்பதாக தமிழக முதல்வர் தெரிவித்துள்ளார். இலங்கை தமிழர்களின் வீழ்ச்சிக்கு திராவிட முன்னேற்றக் கழகமே காரணம் எனவும் இதன்போது ஜெயலலிதா குற்றம் சுமத்தியுள்ளார். தமது புதல்வியான கனிமொழியை மாநிலங்களவையில் அமர்த்துவதற்காக திராவிட முன்னேற்றக் கழக தலைவர் காங்கிரசுடன் கைகோர்த்து தமிழர்களுக்கு எதிராக செயற்பட்டார் எனவும் தமிழக முதல்வர் தெரிவித்துள்ளார்.